வணக்கம் ராஜ். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, சரிங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க, சரிங்களா? நம்ம சேனலை வந்து Kerala lottery கெஸிங் தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? இன்றைக்கி அடித்த ரிசல்ட் வந்து 765, சரிங்களா? இந்த வருஷம் ஃபுல்லாகவே அடித்த ரிசல்ட்டே தான் ரிசல்ட்டாக வருது. நீங்களே பார்த்துருப்பீங்க, சரிங்களா? நம்பரு கணிக்கவே முடியாது, ரொம்ப ரொம்ப சிரமந்தேன், சரிங்களா? 30ஆம் தேதி 12வது மாதம் குழுக்கள் முடிந்து 802, சரிங்களா? விண்மீன் ட்ரான் அதுக்குள்ளே கெஸிங் தான் பார்க்க போகிறோம். திங்கட்கிழமை நடைபெற போகுது. அதுக்குள்ளே கெஸிங் தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஆள் போர்டு விளையாடுங்க பாருங்கள். 5ஆம் நம்பரையும் 8ஆம் நம்பரையும் நம்ம எடுத்திருக்கோம், சரிங்களா? ஆள் போர்டு விளையாடுங்களா? 5ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் எடுத்துருக்கோம், சரிங்களா? ஏ போர்டில் பாருங்கள், 8ஆம் நம்பரையும் 0வே எடுத்துக்கோம். பி போர்டு 5ஆம் நம்பரையும் 3ஆம் நம்பர் எடுத்துருக்கோம். சி போர்டு 4ஆம் நம்பரையும் 3ஆம் நம்பரையும் கொண்டு வந்துருக்கோம், சரிங்களா?
அப்புறம் மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 600, 833, 170, 854. சரிங்களா? நாலு நம்பர் விளையாடுறாங்க பாருங்கள்.
நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 53, 22, 13, 61, 90, 84. சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். 55, 85, 00, 54. சரிங்களா?
903 பாட்ச், 979 பாட்ச், 270 பாட்ச், சரிங்களா? பாட்சில் மூணே செட்டு தான் நம்ம வந்திருக்கோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஒரு லைக் பண்ணி விட்ருங்க, நம்ம சேனலை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க, சரிங்களா? நம்ம சேனலில் ஓரளவுக்கு வெற்றி கிடைக்கும், மிஸ் ஆகாது. நம்ம சேனலை நீங்கள் வாட்ச் பண்ணி ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லோரும்.